டெல்டா பாசனத்திற்காக கல்லணையிலிருந்து திறக்கப்பட்ட நீர் ஒரு வாரத்திற்குள் கடைமடைக்கு வந்து சேரும் என அமைச்சர் KN Nehru தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியதை தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களின் பாசனத்துக்காகவும் ஆடிப்பெருக்கு விழாவுக்காகவும் கடந்த 28ஆம் தேதி தண்ணீர் திறக்கப்பட்டது. இந்த தண்ணீர் தஞ்சை மாவட்டம் கல்லணைக்கு வந்தடைந்ததை அடுத்து வினாடிக்கு 3400 கன அடி தண்ணீர் காவிரி, வெண்ணாறு, கல்லணை கால்வாய், கொள்ளிடம் ஆகிய ஆறுகளில் திறந்துவிடப்பட்டுள்ளது. அமைச்சர்கள் KN Nehru, Anbil Mahesh, TRP Raja, Meyyanathan ஆகியோர் கலந்து கொண்டு தண்ணீரை திறந்து வைத்தனர். இதனால் தஞ்சை, திருவாரூர், நாகை, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, அரியலூர், கடலூர் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் மாவட்ட விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். தண்ணீரை திறந்துவிட்ட பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் KN Nehru, கர்நாடகாவிலிருந்து 1.25 லட்சம் கனஅடி நீர் வந்து கொண்டிருப்பதாகவும் மேகதாது அணையை கட்டவிட மாட்டோம் என்றும் கூறினார்.
அந்த ஏரிகளுக்கெல்லாம் தண்ணீர் நிரப்ப வேண்டும் என்பதுதான் அரசினுடைய ஆணையே. இப்போது திறந்துவிடப்பட்ட விவசாயத்தினுடைய பரப்பளவு என்பது கிட்டத்தட்ட 3,09,966 ஹெக்டேர், கிட்ட 7,95,453 ஏக்கர் பரப்பளவுக்கு இந்த தண்ணீர் திறந்துவிடப்பட்டிருக்கிறது. இப்போது 1.25 லட்சம் கனஅடி வந்து கொண்டிருக்கிறது. இரவே அது திறந்து வரும். அந்த தண்ணீருக்கு ஏற்ப ஒவ்வொரு கால்வாயிலும் அதிகப்படுத்தி தண்ணீரை திறந்து விடப்படும்.
ஆனா இப்ப கர்நாடக முதல்வர் வந்து சித்தராமையா சொல்லியிருக்காரு, நீங்க எப்ப தண்ணி திறந்து விட்டாலும் கடலுக்கு தான் கொடுக்குறீங்க, தமிழ்நாட்டுல மேகதாது அணை கட்டினா மட்டும் தான் அந்த பிரச்சனைக்கு தீர்வுன்னு சொல்றாரு.
அவர் அவர் விருப்பத்தை சொல்றாரு, நம்ம அதை விடமாட்டோம்னு சொல்லிட்டாங்கல்ல.
தண்ணி.
நீங்கள் கேரளாவில் எவ்வளோ தண்ணீர் வந்தாலும் நமக்கு கொடுக்கறத நிறுத்திட்டு அவங்க கடலில் தான் விடுறாங்க, அவங்க வளத்தை பெருக்கிறதுக்கு. அது அவருடைய கவலை இல்லை. எங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை கேட்குறோம். நீங்கள் இன்னொரு அணையை கட்டக்கூடாதுன்னு முதலமைச்சர் கண்டிப்பாக மத்திய அரசு சொல்லிட்டாங்க. ஒன்றிய அரசும் சொல்லிட்டாங்க, நாங்கள் அனுமதி கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்க.